கைலாசா எங்கே உள்ளது? நீதிமன்றத்தில் வெளிப்படுத்திய நித்யானந்தா. 3 மாத பிஞ்சு குழந்தையை கொன்று புதைத்தது ஏன்? செம்மணியில் இன்று போராட்டம். மரக்கறி கடையில் சிக்கிய தடை செய்யப்பட்டுள்ள பொருள் அதிரடி காட்டி மடக்கி பிடித்த போலீசார். பல்கலைக்கழக மாணவனின் உயிரிழப்பு தொடர்பில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். போலீஸ் அதிகாரிகளுக்கு சவாலாக மாறியுள்ள 2 பெண்கள். ஒரே நாளில் பல ஏர் இந்திய விமான சேவைகள் ரத்து, அவதியில் பயணிகள். வடக்கிலுள்ள மனித புதைகுழிகள் தொடர்பில் பிரித்தானிய தூதுவரிடம் கோரிக்கை. 37 வருட வரலாற்றில் ஊர்காவற்றுறையை இழந்தது EPDP கட்சி. தரமைந்த புலமை பரிசில் பரீட்சையை நிறுத்துவது தொடர்பில் வெளியான அறிவித்தல். பிரான்சில் அதிரடி நடவடிக்கையில் இறங்கிய அதிகாரிகள், ஓடி ஒளியும் தமிழர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நித்யானந்தா வசிக்கும் கைலாசா நாடு எங்குள்ளது என்ற தகவலை நித்யானந்தாவின் சீடர் வெளிப்படுத்தியுள்ளார். கைலாசா நாட்டில் இருப்பதாக கூறும் சுவாமி நித்யானந்தா தமிழகத்தின் மதுரை ஆதீன மடத்துக்குள் நுழையக்கூடாது என தனி நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தனர். இதனை எதிர்த்து நித்யானந்தா மதுரை நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கைலாசா நாடு எங்கு உள்ளது, அங்கு எப்படி செல்வது, நித்யானந்தா எங்கு உள்ளார், கைலாசா நாட்டுக்கு செல்வதற்கு விசா, பாஸ்போர்ட் வேண்டுமா உள்ளிட்ட பல கேள்விகளை நீதிமன்றம் எழுப்பியது. நீதிமன்றத்தின் கேள்விக்கு நித்யானந்தாவின் தரப்பில் ஆஜரான அவரின் சீடர் archuna பதிலளிக்கையில், ஆஸ்திரேலியா அருகே USK என்கின்ற கைலாசா ஐக்கிய நாடு என்ற தனி நாட்டில் நித்யானந்தா வசித்து வருகிறார். இந்த நாடு ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நாடாகும். மேலும் நித்யானந்தா தரப்பில் புதிய வழக்கறிஞரை நியமிக்க அனுமதி கோரியதை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வழக்கை ஒத்திவைத்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்துக்கு நீதி கோரி செம்மணி சந்தையில் இந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் செம்மணி பகுதியில் காலை 10 மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டன. இந்நிலையில் இவை தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி இன்று போராட்டம் இடம்பெற்றது. 3 மாத பிஞ்சு குழந்தையை மூச்சு அடக்க கொன்று புதைத்தது ஏன்? சித்துப்பாத்தியில் சிந்தப்பட்ட ரத்தத்துக்கு நீதி எப்போது? காணாமல் போனவர்கள் நினைவாக செம்மணியில் நீதிக்காக நிற்கிறோம், பதுக்கப்பட்ட உண்மை வெளிக்கொண்டு வர வேண்டும் போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் போராட்டம் நடைபெற்ற இடத்தில் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கடமைகளுக்காக செம்மணி புதைகுழியை பாதுகாக்கும் முகமாகவும் அதிகளவில் காவல்துறை குவிக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி அகழ்வில் மொத்தம் 19 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இம்மாதம் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது.
மரக்கறி விற்பனை என்ற போர்வையில் போதைப் பொருட்களை சூட்சமமாக விற்பனை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பில் நிந்தவூர் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியில் நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தற்காலிக மரக்கறி விற்பனை நிலையம் என்ற போர்வையில் சூட்சமமாக போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுவதாக போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் புதன்கிழமை விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது குறித்த மரக்கறி விற்பனையில் ஈடுபட்டவர் தன்னை கைது செய்த போலீசார் முயற்சிப்பதைக் கண்டு அருகிலுள்ள வயல்வெளிக்குள் தப்பி ஓடினார். எனினும் புலனாய்வு பிரிவும் போலீஸ் அதிகாரிகளும் இணைந்து கடும் சிரமத்துடன் சந்தேக நபரை பின்தொடர்ந்து கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீட மாணவனின் மரணம் தொடர்பான தகவலை குற்றப்புலனாய்வு பிரிவு வெளியிட்டுள்ளது. குறித்த மாணவன் துன்புறுத்தல் காரணமாக வீட்டில் உயிரை மாய்த்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மன அழுத்தம் காரணமாக மாணவன் உயிரிழக்கவில்லை என்று குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகத்துக்குள் நடைபெற்ற துன்புறுத்தல் தொடர்பான விடயங்களை வெளியே வெளிப்படுத்த பல்கலைக்கழக நிர்வாகம் அனுமதிக்கவில்லை என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் வீட்டில் உயிரை மாய்த்துக் கொண்ட சரித் தில்ஷான் என்ற மாணவன் சம்பவத்துக்கு முந்தைய இரவு முழுவதும் துன்புறுத்தப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. துன்புறுத்தல் சம்பவம் தொடர்பில் இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கம் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை நேற்று முன்தினம் விசாரிக்க நீதிமன்றம் முடிவு செய்தது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவை மேலும் விளக்கமறியலில் வைக்க பலாங்கொடை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இரு பெண் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காய் உதவுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொடகவல கஹகிடிய பெலவத்த வீதியில் அமைந்துள்ள அழகு நிலையத்துக்கு சென்ற அடையாளம் தெரியாத பெண் ஒருவர் மார்ச் 28ஆம் தேதி அதன் உரிமையாளருக்கு சொந்தமான 1,10,000 ரூபாய் மதிப்புள்ள 2 தங்க மோதிரங்களை திருடிச் சென்றார். இது தொடர்பில் ரக்வானை போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த புகாரின் அடிப்படையில் ரக்வானை போலீஸ் நிலைய அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதற்கமைய போலீசாரின் விசாரணையில் சந்தேக நபரான இந்த பெண் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஊதுபத்திகள் மற்றும் பிற பொருட்களை விற்பனைக்காக எடுத்துச் சென்று இதுபோன்ற திருட்டுக்களை செய்ய வந்தது தெரிய வந்துள்ளது. இதேவேளை மார்ச் 28 அன்று ரக்வானை பன்சாரா வீதியில் வசிக்கும் பெண்ணொருவரின் ATM அட்டையை அவரின் வீட்டில் தங்கியிருந்த பெண்ணொருவர் திருடி அதை பயன்படுத்தி 4,20,000 ரூபாய் பணம் பெற்றுள்ளதாகவும் மதிப்புமிக்க பொருட்களை திருடிச் சென்றதாகவும் தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் புகாரும் அளிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா நிறுவனத்தின் 8 விமான சேவைகள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் சில நாட்களுக்கு 15% சேவைகளை குறைக்க இருப்பதாக ஏர் இந்தியா நிறுவனம் நேற்று அறிவித்துள்ளது. அகமதாபாத் விமான விபத்துக்கு பின்னர் ஏர் இந்தியா விமானங்களுக்கு நடத்தப்படும் பாதுகாப்பு ஆய்வு மற்றும் ஈரான் இஸ்ரேல் வான்வெளி மூடல் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் அதிகரித்துள்ளதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. ஏராளமான விமான நிலையங்களில் விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது அல்லது பெருமளவில் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் பல ஆயிரக்கணக்கான பயணிகள் அவதியடைந்துள்ளனர். இந்நிலையில் இன்று ஏர் இந்தியா 8 விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கில் உள்ள புதைக்குழிகளின் அகழ்வாராய்ச்சி சர்வதேச விதிமுறையின்படியும் சர்வதேச சமூகத்தின் மேற்பார்வையின் கீழும் செய்யப்பட வேண்டும் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் பிரித்தானிய தூதுவருக்கு வலியுறுத்தினர். இலங்கைக்கான பிரித்தானிய தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து பல்வேறுபட்ட சந்திப்பில் ஈடுபட்டு வரும் நிலையில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் பிரதிநிதிகளையும் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது குறித்த பிரதிநிதிகளால் பிரித்தானிய தூதருக்கு கையளிக்கப்பட்ட மகஜரில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இருந்து பலவந்தமாக காணாமல் போனவர்களின் குடும்பங்களாகிய நாங்கள் இலங்கை இராணுவத்தாலும் துணை இராணுவ குழுக்களாலும் பலவந்தமாக காணாமல் போன எங்கள் அன்புக்குரியவர்கள் பற்றிய உண்மையை வெளிக்கொண்டரவும் அவர்களுக்கு சர்வதேச நீதியை பெறவும் 3000 நாட்களுக்கு மேலாக போராடி வருகிறோம். இலங்கையில் தமிழர்கள் வலுக்கட்டாயமாக காணாமல் போகச் செய்யப்படும் சம்பவங்கள் 1956 முதல் தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றன. இந்த நபர்கள் அனைவரும் தமிழர்கள் என்பதாலேயே காணாமல் போகச் செய்யப்பட்டார்கள். பலர் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிகளில் கைது செய்யப்பட்டார்கள் அல்லது ஆயுத குழுக்களால் வெள்ளை வேனில் கடத்தப்பட்டனர். அவர்கள் அனைவரும் வலுக்கட்டாயமாக காணாமல் போகச் செய்யப்பட்டனர் என காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தெரிவித்தனர். 37 வருடங்களின் பின்னர் EPDPயின் ஆதரவு கூட்டோ இன்றி ஊர்காவற்றுறை பிரதேச சபையை தமிழ் தேசிய கட்சி கைப்பற்றியுள்ளது. இதன்படி யாழ் ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசா திருவுளச்சீட்டு முறையில் தெரிவு செய்யப்பட்டார். ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று காலை வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்பொழுது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசாவும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் ஜுகந்தனும் முன்மொழியப்பட்டனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசாவுக்கு ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த 3 உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த தலா ஒரு உறுப்பினர் என்று மொத்தமாக 5 உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளனர். அத்துடன் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் ஜுகந்தனுக்கு ஆதரவாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த 4 உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒரு உறுப்பினர் என மொத்தமாக 5 உறுப்பினர்களும் வாக்களித்தனர். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை உடனடியாக இடைநிறுத்தப்பட மாட்டாது என கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே நாடாளுமன்றில் உரையாற்றிய செனவிரத்தின 2029ஆம் ஆண்டுக்கான புலமைப்பரிசில் பரீட்சையை எந்த மாற்றமுமின்றி நடத்த அரசாங்கம் முடிவு செய்ததாக தெரிவித்தார். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் எதிர்காலத்தை மதிப்பிடுவதற்கும் அது 2029க்கு பின்னர் தொடர வேண்டுமா என்பதை தீர்மானிக்கவும் 2028ஆம் ஆண்டில் ஒரு குழு நியமிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். பிரான்சில் சட்டவிரோத குடியேறிகளை தேடிப்பிடிக்கும் 48 மணி நேர சிறப்பு நடவடிக்கை இடம்பெற்று வரும் நிலையில் வதிவிட உரிமையற்ற தமிழ் மக்கள் தமது நடமாட்டத்தை கட்டுப்படுத்தியுள்ளதாக பிரான்ஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சட்டவிரோத குடியேறிகளை தேடி பிரான்சில் உள்ள தொடரூந்து நிலையங்கள் மற்றும் பேருந்துகளில் தற்பொழுது அதிரடியான சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நடவடிக்கையில் 4000க்கும் அதிகமான அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருவதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சர் தெரிவித்தார். கடந்த மாதம் சட்டவிரோத குடியேறிகளை பிடிக்கும் வகையில் நடத்தப்பட்ட 2 நாட்களுக்குரிய நடவடிக்கையில் 750க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டதை அடுத்து நேற்றும் இந்த 48 மணி நேர நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நடவடிக்கையில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வரும் தொடருந்துகள் மற்றும் பேருந்துகளில் திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டன.